Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ Bigg Boss season 9 செம்மையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் உள்ள ஓகே ஏதோ ஒன்று பண்ணணும், நம்மளும் இந்த சீசனுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு காலையிலே ஒரு பஞ்சாயத்தை க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ப்ரோமோவும் வரல. சோஃபார் இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் ஒரு குட்டி அப்டேட்டை பார்க்கலாம். ஓகே, நம்மளோட துஷார் அண்டு விக்கல்ஸ் விக்ரம் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்புறம் நம்மளோட விக்கல்ஸ் சொல்கிறாரு, யா நீ பார்க்க சூப்பராக இருக்கையா, உன்னோட வாய்ஸும் ஒரு மாதிரி யூனிக்காக இருக்குது, உனக்கு என்ன, உனக்கெல்லாம் பயங்கர ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, நீலாம் செம்மையாக ஷைன் ஆயிடுவ அப்படின்றாங்க. எஸ், துஷாருக்கு வந்துட்டு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து கொஞ்சம் க்ரஷ் இருக்க தான் செய்யும் ஒரு சிலருக்கு. பட் அதுக்காக அவர் சர்வை பண்ணிடுவார் அப்படின்னா ஆப்வியஸாக கிடையாது. அவர் இந்த பிக் பாஸ் டாஸ்க்கையும் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸையும் எப்படி வந்துட்டு டேக்கிள் பண்ணுறாரோ அதை வச்சு தான் அவருக்கு இருக்கும். அண்டு இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும்போது நம்மளோட இவர் வர்றாரு, பிரவீன் காந்தி. எஸ், டேரக்டர் அவர் பிரச்சனை இல்லை, டேரக்டருக்கு தான் நிறைய பிரச்சனை உள்ள வரும் போல இருக்குது. ஏன்னா டேரக்டர் இன்னைக்கு ஆரம்பிச்சதே ஒரு பஞ்சாயத்தில் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை நம்மளோட பிரவீன் காந்தி சார் பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, ஆமாம் நீ ரொம்ப அழகாக இருக்க, நான் அழகுன்னு நான் சொல்லட்டுமா அப்படின் போது நம்ம துஷாருக்கு ரொம்ப வெக்கமாயிடுச்சு. ஐயோ சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் நம்மளை வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு பையனை வந்து ஒரு பொண்ணு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு பையனை பையனே பண்ணுறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு போது அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு இந்த ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிச்சது. அதை உடனே வந்துட்டு ஏன் பையனை காம்ப்ளிமெண்ட், ஆமாம் ஆமாம் பொண்ணுங்க வந்து பசங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கவே மாட்டாங்க, பொண்ணுங்களுக்கு எப்போதுமே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஜெல்லஸ் இருக்கும், அவங்க யாரையுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்ம பிரவீன் காந்தி சொல்ல, அந்த நேரம் நந்தினி அவங்க வந்துட்டு எஸ் அப்போ தான் யோகாலாம் முடிச்சுட்டு அவங்களும் அந்த சைட் வராங்க. அப்போ இவங்க எல்லாரும் கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடைக்குது, நந்தினி கிட்ட கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடைக்குது அப்படின்னா ஒரு பையன் உங்களை வந்து நீங்கள் அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் உங்களுக்கு சந்தோஷப்படுவீங்களா, இல்லை ஒரு பொண்ணு உங்களை பார்த்து அழகாக இருக்குன்னு சொன்னால் சந்தோஷப்படுவீங்களா அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க, ஆப்வியஸாக ஒரு பொண்ணு தான். ஏன்னா நம்ம ஜெண்டரே இப்போ ஒரு பொண்ணை பார்த்து இன்னொரு பொண்ணு அழகாக இருக்கு அப்படின்னு சொன்னால் ஆப்வியஸாக நம்ம மைண்ட் செட் எப்படி போகும், ஒரு பையனா டெஃபினட்டாக ஃப்ளட் பண்ணுறதுக்காக ஒன்றுமே இல்லைனாலும் சூப்பர்னு சொல்லுவான். ஆனால் ஒரு பொண்ணு சொல்கிறேன்னா ஓ உண்மையாகவே சொல்கிறா போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மைண்ட் செட்டில் நந்தினியும் சொன்னதும் பிரவீன் காந்தி உடனே ஆமாம் ஆமாம் பொண்ணுங்க வந்து யாரையும் காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஜெல்லஸ் இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்கும், அவங்க சொல்கிறது ஆச்சரியம் தான் அப்படின்னதும் நந்தினி பிடிச்சிக்கிட்டாங்க. சார் நீங்கள் எப்படி சார் அப்படி ஜென்ரலாக சொல்லலாம், பெண்கள் அப்படின்றவங்க வந்துட்டு ரொம்ப பொறாமையாக இருப்பாங்கன்னு நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. ஏன் ஒரு பையனுக்கு இன்னொரு பையனை பார்த்தா பொறாமை வராதா? இப்போ இந்த கேம் விளையாடுறீங்க, நீங்கள் பசங்களாக இருக்கீங்கன்றக்காக விட்டு கொடுத்துருவீங்களா? இல்லை இல்லை, உங்கள் எல்லாருக்குள்ளேயும் போட்டி பொறாமை வன்மம் எல்லாமே இருக்கும் தானே அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி ஸ்டார்ட் பண்ண, அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம விக்கல்ஸும் சரி நம்மளோட துஷாரும் சரி அமைதியாயிட்டாங்க. ஸோ கான்வர்சேஷன் வந்து காந்தி வர்சஸ் நந்தினின்ற மாதிரி ஆயிடுச்சு. எஸ், ஆப்வியஸாக எல்லாரும் அவங்களுக்குள்ளே ஓகே நம்ம இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் நம்மளோட டேரக்டர் பிரவீன் காந்தி சார் வந்துட்டு ஓகே இப்படியெல்லாம் ஏதாவது நம்ம ட்ரை பண்ணாதான் உள்ள நம்மளோட நேம் கொஞ்சம் நிற்கும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அவர் கொஞ்சம் வேர்ட்ஸ் விட்டார். லைக் எப்படின்னா, இல்லை பெண்கள் வந்து கொஞ்சம் பொறாமையாக இருப்பாங்க அப்படின்னு முதல்ல விட்டார். ஆனால் நந்தினி அதை எப்போ பிடிக்க ஆரம்பிச்சாங்களோ உடனே வந்துட்டு இல்லை இல்லைம்மா நான் பெண்களை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பெண்கள் வந்து ஒரு ஆக்கும் சக்தி அவங்க. இப்போ ஒரு ஆண் ஓடணும் ஓடணும் ஓடணுன்ற எண்ணம் கொடுக்கறதே ஒரு பொண்ணு தான். இப்போ ஒரு பையன் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கான் வீட்டில் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அதை பார்க்கவே முடியாது. என்ன இவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரி ஓடு, இந்த கார் பத்தாது அடுத்த கார் வாங்கு, இன்னும் பெரிய வீடு வாங்கு அப்படின்னு ஒரு ஆணை புஷ் பண்ணிட்டு இருக்கிறதே ஒரு பெண் தானமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாரு. ஸோ விக்கல்ஸும் இந்த இடத்த கொஞ்சம் ஓகே ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரும் உடனே ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். விக்கல்ஸ் விக்ரமும் ஆமாங்க எனக்கும் மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது, என்னால் ஒரு நாள் ஃபுல்லாக கூட ஒரு 8 மணி நேரம் கூட சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியும். ஆனால் அது என் ஒய்ஃபுக்கு பார்த்தா தங்காது. என்ன இவன் சும்மா உட்காந்துருக்கான், ஏன்டா சும்மா உட்காந்துருக்க, ஏன்டா ஃபோனை பார்த்துட்டு இருக்க, ஏன்டா அது பண்ணுடா இது பண்ணுடா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட நந்தினியும் சரண்டர் ஆயிட்டாங்க. ஆமாம்மா அது கொஞ்சம் உண்மைதான், எனக்கும் என் தம்பி சும்மா உட்காந்து ஃபோன் பார்த்தா கட்டுப்பாக இருக்கும், ஏன்டா அப்படி பண்ணுற நானும் கேட்பேன் அப்படின்ற மாதிரி அதை அப்படியே அந்த கான்வர்சேஷனை ஃபன்னாக முடிச்சிட்டாங்க. பட் இதை நம்ம கனியக்கா ப்ரஷ் பண்ணும்போது அப்படியே கேட்டு கவனிச்சுக்கிட்டே இருந்து அப்படியே காண்டாயிட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம டேரக்டர் சாரை துரத்தி விட்டுட்டு நம்ம துஷார், நந்தினி அண்ட் விக்கல்ஸ் 3 பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நந்தினி சொல்லிட்டாங்க, உங்கள் கான்வர்சேஷன் எனக்கு பிடிக்கல, அதனால நான் அந்த சைடு வரவே இல்லை அப்படின்ட்டாங்க. அது எப்படி அவர் ஜென்ரலாக பெண்கள் வந்துட்டு பொறாமை பிடிச்சவங்களா இருப்பாங்க, பெண்கள் வந்துட்டு இப்படி ஆக்கிர சக்தின்னு சும்மா சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் தூங்கினா பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, எனக்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் தூங்கணும், அவர் தூங்கினாருன்னா நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் என்னோட மைண்ட் செட் இருக்கும். இவர் எப்படி ஜென்ரலாக சொல்லலாம், அவர் சொல்கிற எந்த ஒப்பீனியனுக்கும் நான் இனிமேல் உடன்பட மாட்டேன், அந்த மாதிரி இடத்துக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. உடனே நந்தினி வந்துட்டு ஆமாம் ஆமாக்கா நானும் அதை தான்க்கா சொன்னேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ டேரக்டர் சார் பிளான் பண்ணிட்டாரு, உள்ள இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி நம்ம கிரியேட் பண்ணி உள்ளே இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அவர் ஜென்ரலாக பெண்கள் எல்லாரும் இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்களுக்கு ஜெலசி இருக்கலாம் அப்படின்றாங்க, எஸ் இருக்கலாம். ஆனால் அது தன்னோட குடும்பத்துக்குள்ளேயே என் புருஷன் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்காது அப்படின்லாம் இப்போ எந்த பெண்களும் சொல்றதில்லை. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு 2 பேருமே ஆண் பெண் 2 பேருமே வந்து நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, 2 பேருமே அந்த பேர்டன் எடுத்துக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஆண் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா ஸோ அவனை புஷ் பண்ணி நீ தான் இந்த குடும்பத்தை பார்க்கணும், நீ இன்னும் கொஞ்சம் முன்னே கொண்டு வா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு 2 பேருமே ஈக்குவலாக ஒர்க் பண்ணுறாங்க. அவனுக்கு தேவையானதை இவங்க செய்கிறாங்க, அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவனுக்கு தேவையானது ஒரு ஆணுக்கு தேவையானதை பெண் செய்கிறாங்க, அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவன் நல்லா சாப்பிடணும், அவனுக்காகவும் யோசிக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக வந்துட்டு இப்படி தான் இவங்க பொண்ணுங்கன்னா இப்படி தான் அப்படின்றத பேசக்கூடாது. ஸோ ஒரு பெண் என்றைக்குமே தன்னோட குடும்பத்துக்கிட்ட அந்த வன்மத்தை காட்ட மாட்டோன்றத உண்மை. ஸோ அவர் அதை ஜென்ரலாக சொல்லிட்டாரு. அதனால கனியக்கா செம்ம காண்டில் இருந்தாங்க. ஸோ இப்போ தான் அப்படியே சின்ன சின்னதாக ஆரம்பிச்சிருக்கு. முதல் நாளே ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்ல அப்படின்ற மாதிரி காலையில் இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம், இது வந்து அவருக்கே தெரியுது. டேரக்டர் சாரே என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த டாபிக் நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம் அப்படின்னாரு. ஸோ அப்போவே புரிஞ்சு போச்சு, ஓ மனுஷன் ஏதோ ஒன்று பண்ணணும். இந்த ஏஜ்டு கண்டஸ்டன்ஸ் எப்போதுமே வந்துட்டு ஏதாவது ஒரு பண்ணி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணால் மட்டும்தான் உள்ளே இருக்க முடியும் அப்படின்றத காந்தி சார் புரிஞ்சுதான் ஏதோ ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி இருக்குது. ஸோ பாப்போம் இந்த பஞ்சாயத்து என்ன ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் காந்தி சாருக்கும் கனியக்காக்கும் ஏதாவது பஞ்சாயத்து வருதா? இதை விட ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.